பாலக பருவத்தில் என்னை தாலாட்டி, விடலை பருவத்தில் மரமூட்டி, காலை பருவத்தில் அறிவூட்டி என்னை வளர்த்தெடுக்கும் அன்னை தமிழுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரைய விரும்புகிறேன். சமூகத்தின் அடிப்படை கட்டமைப்பு குடும்பம் என்பார்கள். அப்படி இந்த குடும்பத்திலேயே முற்போக்கு பகுத்தறிவு சிந்தனை விதைத்த என் தாத்தா முரஹரி அவர்களையும் என் அப்பா பாண்டிய நெடுஞ்செழியன் அவர்களையும் இப்பொன்னான நேரத்தில் உங்களுடன் சேர்ந்து நினைவு கூர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதன் அதன் சான்றாக தற்போது சிந்தனைகளின் ஊற்றாக திகழும் தமுஎகச சார்பாக நடத்தும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட என் அம்மா ப சம்யுக்தா அவர்களும் என் வாழ்வினையர் சிந்து அவர்களுமே இதற்கு சான்றாக அமைகின்றனர். பல நூறு ஆண்டுகளாகவே நிறவெறி அரசியலை எதிர்த்து பல்வேறு அமைப்புகளும் போராட்டங்களும் நடத்தி நடத்திய போதிலும் இன்றைய காலகட்டத்திலும் மினியாபோலிஸ் என்ற இடத்தில் ஜார்ஜ் ஃபிளாய்ட் என்ற கருப்பினத்தரை படுகொலை போன்ற நிகழ்வுகள் இன்றளவும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த புத்தகத்தில் அன்றைய காலகட்ட காலகட்டங்களில் கருப்பினத்தைச் சேர்ந்த முடிசூடா மன்னர்களாக இருந்த மூவரை பற்றி அற்புதமாக தோழர் பாக்கியம் அவர்கள் விவரித்துள்ளார். அதில் முதல் ஆளாக கிரேட் ஒயிட் ஹோப், மாபெரும் வெள்ளை நம்பிக்கை அதை சுற்றுநூறாக தகர்த்தெறிந்து குத்துச்சண்டையை ஒரு வெள்ளை நிறவெறியை எதிர்த்து போராடும் ஒரு களமாக அமைத்த ஜா ஜா ஜாக் ஜான்சன் தொடங்கி வெள்ளை இனவெறியுடன் சேர்ந்து ஹிட்லர் மற்றும் ஜோசப் கோயபல்ஸ் அவர்களின் இன மேலாண்மை வெறி எதிர்க்கும் கருப்பின மக்களின் எழுச்சி நாயகனாக வெல்ல முடியாத வீரனாக கருதப்பட்ட ஜோ லூயிஸ் என்பவரின் பங்கு பற்றி, அதற்கும் மேல் அவர் பொது அமெரிக்க கருப்பின மக்களால் தனது பாத பாதுகாவலனாகவே பார்க்கப்பட்டார் என்பதை இப்புத்தகத்தில் மிகவும் அழகாக தோழர் பாக்கியம் அவர்கள் விளக்கியுள்ளார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சான்றாக மனித உரிமை போராளி மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் தனது Why We Can't Wait என்ற புத்தகத்தில் ஜோ லூயிஸ் தாக்கம் எந்த அளவு இருந்தது என்று ஒரு நிகழ்வு நிகழ்வை விவரித்துள்ளார். அன்றைய காலகட்டங்களில் அமெரிக்காவில் தூக்கிலிடும் வழக்கத்திற்கு மாறாக தண்டனை தண்டனைக்கு விதிக்கப்படும் நபருக்கு ஒரு மூடிய அறையில் அவரை உட்கார வைத்து விஷ வாயுவை செலுத்தி அவர் முன் ஒரு மைக்ரோபோன் வைத்து வெளியே ஸ்பீக்கர் செட்டப் வைத்து கடைசி நிமிடங்களில் அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார், அவர் மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாக தண்டனை அப்பொழுது அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டது. அப்போது அந்த தண்டனையில் முதல் முதல் தண்டனை வழங்கப்பட்ட ஒரு கருப்பின இளைஞன் தான். அப்போது கடைசி நிமிடங்களில் அவன் கூறிய வார்த்தையாவது என்னமா தோழர், என்ன என்ன என்று தெரியுமா தோழர்களே? ஜோ லூயிஸ் என்னை காப்பாற்றுங்கள், ஜோ லூயிஸ் என்னை காப்பாற்றுங்கள் அப்படி என்பதுதான். அப்படி என்றால் ஜோ லூயிஸ் ஏற்படுத்திய தாக்கம் என்பது எந்த அளவு இருந்திருக்கக்கூடும் என்பதை மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கேசியஸ் கிளே என்பவர் முகமது அலியாக மாறி மாறியதன் காரணத்தையும் அதன் விளைவுகளையும் மிகவும் நுட்பமாக அலியின் வாழ்க்கை போராட்டத்தை புத்தகம் முழுவதும் ஆதாரங்களுடன் விவரித்த தோழர் ஆ பாக்கியம் அவர்களுக்கு என் நன்றிகள். அதில் முகமது அலி ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். எதையுமே அசைக்க முடியாத என்னை பதினாறு வயது எம்மட்டில் என்பவனின் படுகொலை மிகவும் துன்பத்துக்குள்ளானது என்று தன் மகளிடம் சொன்னதாக ஒரு பதிவையும் தோழர் மேற்கொண்டு கொண்டிருப்பார். தோழர் தோழர் ஆ பாக்கியம் அவர்களின் நானே மகத்தானவன் என்ற இந்த மகத்தான படைப்பினை தாமு ஏ கசா கிளை செம்பரம் ஒன்று என்ற மூலம் அறிமுகம் செய்வது நிச்சயம் எங்கள் பாக்கியமே. தோழருக்கு இதயம் கனிந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் இக்கிளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வை சிறப்பாக தலைமையேற்று நடத்திய எனது அருமை தோழர் கிளை தலைவர் ரா குணசேகரன் அவர்களுக்கும் சிறந்ததொரு வரவேற்புரை நல்கி இந்நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை செய்த தோழர் கிளை செயலாளர் அன்பு தோழர் இளைய தமிழன் அவர்களுக்கும் சீரிய வாழ்த்துரை வழங்கிய தோழர் ஆ செந்தில்குமார் மாநில செயற்குழு உறுப்பினருக்கும் எங்கள் கடமையை உணர வைத்து அன்போடும் பண்போடும் முதிர்ச்சி நிறைந்த மனப்பாங்கோடும் அரவணைத்து வழி நடத்திய அன்பிற்கினிய தோழர் மாவட்ட தலைவர் நாம் முத்து முத்துவேலன் அவர்களையும் இந்நூல் குறித்து பல சுவையான நிகழ்வுகளை உணர்வு பூர்வமாக சிறப்புரை நிகழ்த்திய தோழர் மு வீரபத்ரன் அவர்களுக்கும் தெரிந்த ஏ ஏற்புரை நல்கிய இந்நிகழ்வின் கதாநாயகனான தோழர் ஆ பாக்கியம் அவர்களுக்கும் நம் கிளைகளை தூண்களாக இருந்து எங்களை வழிநடத்தும் செயற்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் இந்த அரங்கத்தை இலவசமாக வழங்கிய அறிஞர் அண்ணா ஐஏஎஸ் அகாடமி உரிமையாளர் தோழர் அவர்களுக்கும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தாமு ஏகாசா ஆரணி கிளை சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முகமது அலி அவர்கள் இந்நூற்றாண்டின் ஈடு இணையற்ற குத்துச்சண்டை வீரர் என்பது நாம் அறிந்ததே.
அவர் அமெரிக்காவில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த நிறவெறி அரசியலுக்கு எதிராக களத்தில் அவரது தாக்கத்தினை புத்தகம் ஊடாக நம்மால் நிச்சயம் புரிந்து கொள்ள முடியும். டேவிட் ஃப்ராஸ்ட் என்ற பத்திரிகையாளர் ஒருவர் முகமது அலியிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அது என்னவென்று தெரியுமா தோழர்களே? What would you like people to think about you when are gone? நீங்கள் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு மக்கள் உங்களை எவ்வாறாக நினைவு நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த கேள்வியை முன்வைக்கிறார். அதுக்கு அலி கூறிய பதிலாவது, I would like for them to say, it took a few cups of love, it took one tablespoon of patience, one tablespoon of generosity, one pint of kindness, it took one quart of laughter, one piece of concern, and then he mixed willingness with happiness. He added lots of faith and stirred it up well. Then he spread it and expanded over it over a lifetime, and he served each and every deserving person he met. இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளக்கூடியது எதுவென்றால், அவர் இணையற்ற குத்துச்சண்டை வீரராக இருந்த இருந்தாலும் அமெரிக்க நிறுவன அரசியலுக்கு எதிர்த்து களத்தில் நின்ற போராளி என்பதையெல்லாம் தாண்டி அவர் நினைத்தது போலவே முகமது அலி ஒரு தலைமை தலைச்சிறந்த மனிதநேயம் கொண்ட மகத்தான மனிதன் என்ற என்பதை பறைசாற்றும் விதமாகவே என்றும் உலக வாழ் மக்கள் மக்கள் மனிதன் நினைவில் கொள்ளப்படுவார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.